வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த ஒரு கண்டென்ட் ரொம்ப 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 முக்கியமான ஒரு கண்டென்ட்டுங்க, சுவாரஸ்யமாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தை பார்த்த ஃபீலை இந்த கண்டென்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது Turkey யில் ஏற்பட்ட நிலநடுக்கம் இருக்குல்ல, இது அமெரிக்காவோட சதின்னு மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக இந்த விஷயம் மாறி நிற்குது. இதை பற்றி தான் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கடந்த ஆறாம் தேதி Turkey சிரியா எல்லையில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கம் சார்ந்து தான் இப்போ வரைக்கும் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் நூறு பேர் இறந்தாங்கன்னு செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் முந்நூறாக மாறுச்சு, ஆயிரமாக மாறுச்சு, அஞ்சாயிரத்தில் வந்து நின்றுச்சு. ஆனால் இப்போ எவ்வளோ தெரியுமாங்க, கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. ஒரே ஒரு இயற்கை பேரிடர் நிகழ்வுன்னு நினைச்சா எவ்வளோ பேரை காவு வாங்கியிருக்கு பாருங்க. அந்தந்த பகுதியில் ஐம்பத்தி ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வீடுகளை இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் செய்தியாக கேட்குறப்ப நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு. அங்கே இருக்க மக்கள் நிலைமை நினச்சி கூட பார்க்க முடியல, அவ்வளோ பரிதாபமாக இருக்கு. எதுக்காக Turkey யில் இந்த அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்படுது அப்படின்றத பற்றி நம்ம முந்தைய வீடியோலேயே நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். அதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சில முக்கியமான தகவல்களை இப்போ சொல்கிறேன். ஏன்னா கான்ஸ்பிரசி தியரியை இப்போ பல பேருமே ஒரு எக்ஸ்பிளனேஷனை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாம் அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஃபுல்லாக நான் சொல்லி உங்களுக்கு புரிய வச்சாதான் அந்த விஷயம் உங்களுக்கு புரிய வரும். ஓகே, இந்த Turkey யோட இந்த மைய பகுதி இருக்குல்ல, இதை காசியான் டேப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் அந்த ஏழு புள்ளி எட்டு ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுல, அந்த மையப்புள்ளி இதுதான். இந்த பிளேட்ஸ் இருக்குல்ல, டெக்டானிக் பிளேட்ஸு, இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் நகர்றதுனால தான் நிலநடுக்கம் அப்படின்ற ஒன்று ஏற்படுது. இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பேசிக்கான விஷயம் தான். இந்த Turkey யை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு டெக்டானிக் பிளேட்ஸ் இருக்குங்க. இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் இருக்குல்ல, இது யுரேஷியா பிளேட்டு. இதை வந்து பாருங்க ஆரஞ்சு கலரில், இது அரேபியா பிளேட்டு. இங்கே க்ரீன் கலரில் இருக்குல்ல, இது ஆப்பிரிக்கா பிளேட். அண்ட் இந்த பக்கம் இருக்கு பாருங்க கடைசியாக, இது அனட்டோலியா பிளேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நான்கு பிளேட்டுமே துருக்கியை சூழ்ந்திருக்கு. இதில் இந்த காசியான் டெப் இருக்குல்ல, இது ரெண்டு பிளேட் சந்திக்கிற இடத்துக்கு அருகில் இருக்கு. ஒன்று அரேபியா பிளேட், இன்னொன்று இந்த ஆப்பிரிக்கா பிளேட். இந்த ரெண்டு பிளேட்ஸோட நகர்வுகள் இருக்குல்ல, இது இந்த வாட்டி ஹெவியாக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய நிலநடுக்கத்தை அங்கே இருக்க மக்கள் பார்த்துருக்காங்க. இந்த டெக்டானிக் பிளேட்ஸ்லாம் நகருதில்லைங்க, அதில் ஸ்லிப்பு எதனா ஏற்படுது அப்படின்னா, அதுவே ஸ்ட்ரைக் ஸ்லிப் ஏற்படுது அப்படின்னா அங்கே அந்த நிலநடுக்கத்தோட தாக்கம் ரொம்ப உக்கிரமாக இருக்கும். அதுதான் இப்போ Turkey யில் நடந்திருக்கு. என்னன்னா, இந்த ரெண்டு தட்டுகளும் நகர்றப்ப ஸ்மூத் நகர்வா அது மெல்லமாக இருந்தால் பெருசாக தாக்கம் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியாது. அதுவே நகர்றப்ப ஸ்லிப்பு ஒன்று ஏற்படும். அது போல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல தாக்கம் அப்படின்றதும் ஹெவியாக தான் இருக்கும். பூகம்பத்தோட தாக்கம் ரொம்ப மேலே இருக்காதுன்னு சொல்கிறாங்களே, அதுவும் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பெரிய டிசாஸ்டர் நடக்குதுல்ல, அது எல்லாம் இந்த ஸ்ட்ரைக் ஸ்லிப் இருக்கு பாருங்க, இதை பேஸ் பண்ணி தான் நடக்கும். இதனால என்ன ஆச்சுன்னா நூறு மைல் தொலைவு வரைக்கும் இந்த முறை நிலநடுக்கம் அப்படின்றது பெருசாக உணரப்பட்டிருக்கு.
அதுவும் ஆரம்பத்தில் மூன்று நிலநடுக்கங்கள் தொடர்ந்து வந்துச்சு அதே பகுதியில். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நூறு மைலுக்குள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட லேசான நில அதிர்வுகள் ஏற்பட்டுச்சு. இந்த அசாதாரணமான நிகழ்வை பேஸ் பண்ணி அமெரிக்காவோட ஆய்வாளர்கள் என்ன தெரியுமா முன் வச்சிருந்தாங்க? இந்த ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட்டை டெக்டானிக்கலி ஆக்டிவ் அண்ட் அன்ஸ்டேபிள் அப்படின்னு இந்த பகுதிகளை அவங்க வரையறுத்திருந்தாங்க. It means இந்த பிளேட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே ஆக்டிவா இருக்குன்னாங்க. அந்த சுத்தி நான்கு பிளேட்ஸ் நடுவில் தான் Turkey இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இந்த பிளேட்ஸ் எல்லாம் அவ்வளோ ஆக்டிவா இருக்குன்னா என்ன காரணம்? ஒன்னோடு ஒன்று எப்போ வேணாலும் மோத வாய்ப்பு இருக்கு, நகர வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த ஒரு ஆக்டிவிட்டி அங்கே ஹெவியா இருக்கு. அன்ஸ்டேபிள்னு சொல்லியிருந்தாங்க பாருங்க, அதுக்கு அர்த்தம் எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம்னு அர்த்தம். நிலையற்ற தன்மையை தான் அன்ஸ்டேபிள்னு குறிப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி தான் அந்த இடத்துல ஐநூறுக்கும் மேற்பட்ட லேசான நில அதிர்வுகள் உணரப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு ஸ்ட்ரக்சரை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதை பற்றி தான் உலகம் முழுக்க இப்போ இந்த Turkey earthquake இருக்கு பாருங்க, இது கூட கனெக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த ஸ்ட்ரக்சர் எதுக்காக, இது தொடர்புள்ள ஒரு குறிப்பிட்ட டெக்னாலஜியை பற்றி ஒரு தமிழ் படத்தில் பேசியிருக்காங்க, மிஷ்கின் சாரோட படத்தில். அந்த படத்தில் என்ன சொல்லப்பட்டிருந்துச்சு, அதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம், இப்படி பல விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த Turkey யை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்களை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு. இந்த Turkey யில் இப்போ நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுல, அந்த பகுதியை பேஸ் பண்ணிங்கன்னா நைன்டீன் செவன்ட்டியில இருந்து நூற்று ஐம்பத்தைந்து மைல் தொலைவுக்குள்ள ஆறு ரிக்டர் அளவுக்கு மேலே மூன்று முறை நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. நைன்டீன் நைன்டி நைன்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழு புள்ளி நான்கு ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட அனர்த்தத்தில் பதினேழாயிரம் பேர் உயிரை விட்டாங்க. இதுக்கப்புறம் அவ்வளோ பெரிய நிலநடுக்கம் அப்படின்றது ஏற்படாமே இருந்துச்சு. For the first time nineteen ninety நைனுக்கு அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கடந்த ஆறாம் தேதி தான் செவன் பாயிண்ட் எயிட் ரிக்டர் அளவுக்கு இந்த நிலநடுக்கம் அப்படின்றது இங்கே பெருசாக ஏற்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ நாளாக அமைதி அங்கே இருந்திருக்கு. லேசான நில அதிர்வுகள் ஆறு ரிக்டர் அளவுக்கு மட்டும் பிரச்சனைகள் வந்திருக்கு, பெருசாக இல்லை. இந்த வாட்டி நம்ம பெருசாக பார்த்துருக்கோம். இந்த குறிப்பிட்ட ஸ்ட்ரக்சர் சொன்னோம் பார்த்தீங்களா, இதை HAARP அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. ஆக்சுவலாக இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ்ட்லாம் இருப்பாங்களா, சதி கோட்பாட்டு மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க, இந்த இலுமினாட்டியை பற்றி பேசுகிறவங்க, நியூ வேர்ல்டு ஆர்டரை பற்றி பேசுகிறவங்க, அவ்வளோ ஏன் இந்த கொரோனா வைரஸ் அப்படின்றதே உலகம் முழுக்கவே நியூ வேர்ல்டு ஆர்டரின் கீழே பரப்பப்பட்ட ஒரு விஷயம். இதை வச்சு வல்லரசு நாடுகள் அரசியல் பண்ணிட்டு இருக்கு, மக்கள் தொகையை குறைக்க ட்ரை பண்ண அது இதுன்னு பல விஷயங்கள் இருக்கு பாருங்க. இதை பேசுறவங்க எல்லாருமே கான்ஸ்பிரசி தியரிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது மாதிரி இன்டர்நெட்ல பல பேர் பேஜஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, Turkey யில ஏற்பட்ட அந்த நிலநடுக்கம் அப்படின்றது இயற்கையா உருவானது கிடையாது, செயற்கையா மனிதனால உருவாக்கப்பட்டதுன்றாங்க. எவ்வளோ பெரிய கிளைம் பார்த்தீங்களா? ஒட்டுமொத்த இன்டர்நெட் உலகமும் இப்போ பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய விஷயமா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க சொல்லியிருக்க ஒரு விஷயம் உண்மை, இந்த ஹார்ப்னு சொன்னாங்களே அந்த டெக்னாலஜி இருக்கிறது உண்மை. ஆனால் அதை வச்சு நிலநடுக்கம் ஏற்படுத்தப்பட்டுச்சான்றதான் பெரிய கேள்வி. முதல்ல அந்த தியரிஸ்ட் என்னென்ன சொல்றேன்னு மொத்தமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
யுக்ரைன் போர் இப்போ போயிட்டு இருக்கல, இந்த ரஷ்யாவை உலக நாடுகள் முறைச்சிக்கிட்டு அமெரிக்காவை முன்னிலைப்படுத்தி முறைச்சிக்கிட்டு எப்படியாவது ரஷ்யாவை மண்டியிட வைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இதில் அமெரிக்கா சொல்கிறத கேட்குற நாடுகள் தப்பிக்கும். அப்படி கேட்காம முரண்டு பிடிக்கிற நாடுகள்லாம் அமெரிக்கா ஏதாவது பண்ணி சித்து வேலையை காட்டி பயப்பட வைக்கும். அப்படி அமெரிக்காவோ இல்லைன்னா நேட்டோவோ பண்ணியிருக்க வேலை தான் இந்த நிலநடுக்கம்னு சொல்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு சத்தியமாக அவங்களால நம்பவே முடியாது, என்னால் நம்ப முடியல, நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்க இந்த HAARP இதை சேர்த்து கனெக்ட் பண்ணுறதுனால தான் நமக்கே கொஞ்சம் குழப்பம் ஏற்படுது. ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு கூட ஒரு சிலர் பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. சமீபத்தில் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும், நேட்டோவோட எக்ஸ்பேன்ஷனுக்கு Turkey ஒத்துக்கலை. ஏன்னா இந்த குறிப்பிட்ட பிரச்சனை வரதுக்கு காரணமே ரஷ்யா யுக்ரைன் வார் வரதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நேட்டோவை எக்ஸ்பேண்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி ரஷ்யாவோட பார்டர் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா யுக்ரைனும் ரஷ்யாவும் சந்திக்கிற பார்டர் இருக்குல்ல, அங்கே தான் பிரச்சனைக்குரிய பகுதியாக பார்க்கப்பட்டு இருக்கு. இப்படியே ரஷ்யா வரைக்குமே நேட்டோ வந்துருச்சுன்னா நாளை பின்ன ரஷ்யாவை இந்த நேட்டோ ஒட்டு மொத்தமாக ஆக்கிரமிக்கிற சூழல் ஏற்படும். ஸோ இதனால தான் புட்டின் உடனே யுக்ரைனுக்குள்ள ராணுவத்தை களமிறக்கி விட்டு இப்போ இருக்க பஞ்சாயத்து பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் நேட்டோ அடங்கலை, திரும்ப எக்ஸ்பான்ஷனுக்கு ஒரு பிளான் வச்சிருக்காங்க. இதுக்கு Turkey ஒத்துக்கலை. ஸோ இதை காரணமாக வச்சுதான் Turkey யில் யூஎஸ்லாம் நேட்டோ இந்த HAARP டெக்னாலஜி இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி நிலநடுக்கத்தை செயற்கையாக உருவாக்கியிருக்கான்னு அந்த கான்ஸ்பிரசி தியரி சொல்றாங்க. அண்ட் தொடர்ந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, HAARP அப்படின்றது climate controlling weapon. It means கிளைமேட்டை ஒரு ஆயுதத்தால் கண்ட்ரோல் பண்ண முடியுன்றாங்க. டூம் டெக் அப்படின்றாங்க. இந்த டூம் ஸ்டே கேள்விப்பட்டிருக்கீங்களா, உலக அழிவு நாள். இதைத்தான் இந்த ஒரு டெக்னாலஜிக்கு அவங்க பேராக வச்சிருக்காங்க, டூம் டெக், டூம் டெக்னாலஜி அப்படின்ட்டு. யூஎஸ் ஆர்மி அண்ட் நேட்டோ இந்த ரெண்டு தரப்பு மட்டும்தான் இந்த ஹார்ப்பை பிரயோகப்படுத்துது. நம்மளோட மேகங்கள் இருக்குல்ல, அதுல இந்த HAARP டெக்னாலஜியை வச்சு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், ஏற்படுத்தி செயற்கையா பேரிடரை உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. நிலநடுக்கம் மட்டும் கிடையாதுப்பா, சுனாமியை கூட இதன் மூலமா செயற்கையா உருவாக்க முடியும்னு இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ்லாம் அடிச்சு சொல்றாங்க. உலக மக்களை பீதியில வச்சுக்கிறதுக்கே இந்த பெரிய பெரிய நாடுகள் நினைக்கும். ஏன்னா பிரச்சனைகள் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு அந்த வல்லரசு நாடுகள் பணம் கொழிக்கும், அவங்க மக்களை கட்டி போட்டு வச்சிருப்பாங்க அவங்களோட பிடியில. ஸோ இதுக்காக தான் யூஎஸ் நேட்டோ, ஏன்னா நேட்டோவோட அறிவிக்கப்படாத தலைமையே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். இது நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதை வச்சு இந்த ஒரு கிளைமை முன்வைக்கிறாங்க. ஒருவேளை ஃபியூச்சரில் இந்த HAARP டெக்னாலஜியை அமெரிக்காவும் நேட்டோவும் தப்பாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிய வந்துருச்சுன்னா, கிளைமேட் கண்ட்ரோலுக்காகத்தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்ட்டு அமெரிக்காவும் நேட்டோவும் சமாளிக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் இதே கான்ஸ்பிரசி தியரிஸ்லாம் நம்புறாங்க. இதுக்கு ஒரு பேரை வச்சிருக்காங்க, இந்த அஜெண்டாக்கு பேர் கிளைமேட் சேஞ்ச் அஜெண்டா வாங்க. இதை சொல்றது கான்ஸ்பிரசி தியரிஸ்ட். அவங்க இதோடு நிக்கலங்க, இதுக்கு முன்னாடி நிகழ்ந்த பேரிடர்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் பட்டியலிடுறாங்க. இந்தந்த பேரிடர் நிகழ்ந்து இவ்வளோ பேர் உயிரிழக்க இந்த HAARP டெக்னாலஜி தான் காரணம்னு அடிச்சு சொல்றாங்க. அதில் முதல்ல அவங்க கிளைம் பண்றது ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி இந்த உலகத்தையே புரட்டி போடிச்சு பாருங்க, ஹைட்டியில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏழு ரிக்டர் அளவுக்கு அது பதிவாச்சுங்க. அந்த ஒரு பேரிடரில் எத்தனை பேர் உயிரிழந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருந்தாங்க. இதுக்கும் HAARP டெக்னாலஜி தான் காரணம்ன்றாங்க.
ரெண்டாவதா ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் மார்ச் பதினோராம் தேதி ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் அண்ட் சுனாமி. ஆக்சுவலாக நைன் மேக்னிடியூடு ஒன்பது ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஜப்பானை புரட்டி போட்டு சுனாமியும் வந்துச்சு. பதினெட்டாயிரம் பேர் உயிரிழந்தாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி சிலியில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கம், அங்கே சுனாமியை தொடர்ந்து வந்துச்சுங்க. ஆக்சுவலாக எவ்வளோ ரிக்டர் நினைக்கிறீங்க நிலநடுக்கம்? எட்டு புள்ளி எட்டு மேக்னிடியூடு, ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் பிப்ரவரி பதினேழாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பிலிப்பைன்ஸில் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. அதில் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை ஆயிரத்து நூறு பேருக்கு மேலே. இத்தனை பேர் உயிரிழக்கிறதுக்கு அந்த ஒரு டெக்னாலஜி தான் காரணம்ட்டு இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ்லாம் அடிச்சு சொல்கிறாங்க. ஏன்பா வேலையில தான் சும்மா போஸ்ட் போட்டு எதனா பேசிக்கிட்டு இருப்பான், இதை பெரிய விஷயமா பேசுறதா, அது எப்படிப்பா ஹார்ப்பை வச்சு இந்த அளவுக்கு வர வைக்க முடியும் பேரிடர்லாம் செயற்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் முதல்ல இதே மாதிரி தான் நினச்சேன். ஆனால் அந்த கான்டென்ட்டை ஃபுல்லாக ரீசர்ச் பண்ணும்போது எனக்கே ஷாக் நிறைய காத்துட்டு இருந்துச்சுங்க. ஏன்னா உலக தலைவர்களே இந்த HAARP டெக்னாலஜி பேஸாக வச்சு குற்றம் சாட்டியிருக்காங்க. இயற்கை பேரிடர் இங்கே நடந்ததுக்கு இதுதான் காரணம், இந்த HAARP தான் காரணம், அமெரிக்காவோட சதிதான் இதுன்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. ஒரு நாட்டோட அதிபரை வச்சு சொல்றேன்னா அதிபர் வரைக்குமே குற்றம் சாட்டியிருக்காங்க. அதில் முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரானோட அதிபராக இருந்த மஹ்மூத் அவர்கள். இவர் ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் என்ன தெரியுமா கிளைம் பண்ணாரு? இந்த பாகிஸ்தானில் பெருவெள்ளம் ஏற்பட்டு பல மக்கள் உயிரிழந்தாங்க பார்த்தீங்களா, இதுக்கு காரணமே இந்த HAARP டெக்னாலஜி தான். அதிலிருந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை இவங்க செலுத்தி இதன் மூலமாக ஏதோ சில விஷயங்களை பண்ணி தான் செயற்கையாக அந்த வெள்ளம் ஏற்பட காரணமாக இருந்திருக்காங்க. யாரு? அமெரிக்கா இருந்திருக்காங்கன்னு குற்றம் சாட்டினாரு. சொன்னது ஒரு நாட்டோட முன்னாள் அதிபர். எவ்வளோ எதுக்கு? இதே ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் இன்னொரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த குற்றச்சாட்டை முன் வச்சது அமெரிக்காவோட பிரதான எதிரி நாடான வெனிசுவேலா. வெனிசுவேலாவோட அப்போதைய அதிபர் ஹூகோ சாவேஸ் என்ன சொன்னார்னா, ஹைட்டில நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுல, இதுக்கு காரணம் கூட அமெரிக்க டெக்னாலஜி தான் சொன்னார். ஸோ இந்த ரெண்டு நாடுகளோட முன்னாள் தலைவர்களும் கை காட்டினது அந்த ஹார்ப்பு தான். என்னப்பா அது ஹார்ப்பு கண்டென்ட் முழுக்க வருது, அது என்ன டெக்னாலஜி அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பற்றி நிறைய விஷயம் நம்ம பேச போகிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ சோஷியல் மீடியாவில் ரெண்டு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த வீடியோஸை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம பேசலாம் அதை பற்றி. மொதல் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டர்க்கியில் நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுல, அதுக்கு முன்னாடி it means அதிகாலை ஒரு மூன்று மணி வாக்கில் Turkey வான் பரப்பில் மின்னல்கள் பளிச்சிட்டுச்சு. அவ்வளோ வெளிச்சம், ஏதோ இருட்ட பகலாக மாத்துற மாதிரி அவ்வளோ வெளிச்சம் ஏற்பட்டு பட்டு பட்டுன்னு மறைஞ்சது. இது அந்த HAARP டெக்னாலஜியால தான் ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னு நெட்டிசன்ஸ் நம்புறாங்க, குறிப்பாக கான்ஸ்பிரசி தியரிஸ்ட். இதே சாயல்ல இன்னொரு வீடியோ, இதுவும் டர்க்கியில் நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ. அதே மாதிரி டெக்னாலஜி பயன்படுத்தப்பட்டிருக்கு, அங்கே இந்த இரவு பகலாக மாறுற காட்சியும் இருக்குன்னு இந்த வீடியோ.
ஏன்பா இதெல்லாம் உண்மையா? அந்த ரெண்டு வீடியோ ஃபேக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அந்த ஹார்ப்புன்ற விஷயம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த டெக்னாலஜி இருக்கிறது உண்மை. ஆனால் இதுக்கான தானா நிலநடுக்கம் ஏற்படுத்த முடியுமா? அது விவாதத்திற்குரிய பொருள், அதை விட்டுருங்க. ஆனால் வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக காட்டின பாருங்க, அது பழைய வீடியோங்க. அந்த வீடியோ தெளிவாக உத்து பார்த்தா உங்களுக்கே தெரியும், கார்னர்லேயே அந்த டேட்டை குறிப்பிட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடுக்கப்பட்ட வீடியோ அது. ஸோ இந்த கான்ஸ்பிரசி தியரியை நம்ப வைக்கிறதுக்காக பழைய வீடியோ தெரியாத எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சரி, அதை விடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மின்னல்களை அதிகமாக ஏற்படுத்துறதுனால டெக்டானிக் பிளேட்ஸை நகர வைக்க முடியுமா? ஏன்னா மின்னலுங்கிறது வானத்திலிருந்து வர்றது, ஆனால் டெக்டானிக் பிளேட்ஸ்ன்றது பூமிக்கு கீழே இருக்கிறது. ஏதோ மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி இருக்குல்ல. ஸோ இந்த விஷயத்துல என்ன நிலைப்பாடு எடுக்கிறதுன்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். It's up to you மக்களே. வழக்கம் போல நான் எந்த விதமான ஸ்டாண்டில் எடுக்கல. ஓகே, இப்போதான் முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். HAARP அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நான் சொல்ல போகிறதெல்லாம் கான்ஸ்பிரசி தியரி கிடையாது, உண்மையிலேயே நடந்தது, நடந்துட்டு இருக்கிறது, நடக்கலாம்னு சொல்லப்படுறது. பார்க்கலாமே இப்போ அதை பற்றி. HAARP அப்படின்னா அதோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா high frequency active auroral research programme. Nineteen நைன்டிஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த டெக்னாலஜி. இது ஆக்சுவலாக நிலத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்க ஒரு அமைப்பு. ஏன்னா நிறைய பேர் HAARP ஹார்ப்புன்னு சொன்னதும் ஏதோ வானத்திலிருந்து ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. முழுக்க முழுக்க நிலத்தில் இப்படி தாங்க கட்டமைச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, ஏதோ சின்ன சின்ன பவர் கிரிட்ஸை ஃபுல்லாக பொருத்தி வச்ச மாதிரி ஒரு பெரிய லேண்டில் உங்களை ஸ்ட்ரக்சரை பார்க்க முடியும். வேற எங்கேயும் இல்லை, இது அமெரிக்காவில் தான் தலைமை கொண்டு இயங்கிட்டு இருக்கு. இந்த HAARP ப்ராஜெக்டோட பிரைமரியான ஃபோக்கஸ் என்ன தெரியுமா? ரேடியோ கம்யூனிகேஷன் டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டுங்க. இந்த ரேடியோ கம்யூனிகேஷன் இப்போ உலகத்தில், இந்த அதிநவீன உலகத்தில் முக்கியமானது. இதில் அடுத்த லெவலுக்கு போகணுன்றதுக்காக தான் இந்த ப்ராஜெக்டே கொண்டு வந்தாங்க. World's most capable high power high frequency transmitter எதுன்னு கேட்டிங்கன்னா HAARP தான். இதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே கீழே வரும். ரேடியோ வேவ்ஸ் மூலமாக அறுபது கிலோமீட்டர்ல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் எலக்ட்ரான்ஸை ஹீட் பண்ணி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் அயனோஸ்பியரில் இந்த ஹார்ப்போட தாக்கம் முடிவடையும். இது எதுக்காகன்னு கேட்டால் ரேடியோ கம்யூனிகேஷன் டெக்னாலஜின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கான்ஸ்பிரசி தியரி சொல்கிறது இங்கே தான் வேலையை ஆரம்பிக்குது, இதுக்கப்புறம் தான் டிசாஸ்டரை செயற்கையாக ஏற்படுத்துறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்பா ஏதோ ஒரு நடுவில் அயனோஸ்பியர்னு சொன்னியப்பா அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா அதையும் விளக்குற மக்கள். இதை நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் படிச்சிருப்போம், அறிவியல் பாடத்தில். அயனோஸ்பியர் அப்படின்னா அயனியாக்கப்பட்ட வளிமண்டலம்னு அர்த்தம். It means ionosphere நிலத்துக்கு சொந்தமானது கிடையாது, மேலே விண்ணுக்கு சொந்தமானது. பூமிக்கு மேலே அறுபது கிலோமீட்டர்ல இருந்து ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இது படரி கிடக்குங்க. அயனியாக்கப்பட்ட மூலக்கூறுகள் இருக்குல்ல, இதை கொண்ட ஒரு வளிமண்டல பகுதி தான் இந்த அயனோஸ்பியர். சூரியனோட புற ஊதா கதிர்கள் இருக்குல்ல, இதோட ஆற்றத்தால வளியோட மூலக்கூறுகள் அயனியாக்கப்படும். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த ஒரு குறிப்பிட்ட ஷீட்டை அயனோஸ்பியர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஹார்ப்போட பிரைமரி டார்கெட்டு அந்த அயனோஸ்பியர் தான். அங்கே ஏற்படுத்துகிற தாக்கம் தான் இந்த பூமியில பேரிடராக உருவாக்கப்படுதுன்னு கான்ஸ்பிரசி தியரிஸ் நம்புறாங்க. ஓகே, முதல்ல இது வந்தது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஏர்ஃபோர்ஸ் இருக்குல்ல, அங்கே தான் அறிமுகமாச்சு. அதுக்கப்புறம் சில ஆண்டுகளுக்கு பிற்பாடு, it means ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் ஆகஸ்ட் பதினோராம் தேதி யூனிவர்சிட்டி ஆஃப் அலாஸ்கா ஃபேர்பேங்க்ஸ் இருக்குல்ல, அதுக்கு இது மாற்றப்பட்டுச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன நம்ம செய்தி வெளியே வந்துச்சு, இந்த ப்ராஜெக்டே கிடையாது, கைவிட்டாங்க அரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ப்ராஜெக்ட் கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டு தான் இருக்குன்னு இன்னொரு தரப்பு தகவலும் வெளியே வருது. இந்த Turkey யில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை பற்றி பார்த்துட்டோம், ஹார்ப்பை பற்றியும் பார்த்துட்டோம், இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ் என்னென்ன விஷயங்களை சொல்கிறாங்க அதை பற்றியும் பார்த்துட்டோம். இது எல்லாம் கனெக்ட் பண்ணி நீ என்ன கன்க்ளூஷனுக்கு வரப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெரிய ஆய்வாளர் கிடையாது, அதனால இதுதான் நடந்திருக்கும் இதுதான் கரெக்டுன்னு என்னால் சொல்ல முடியும். என் சிற்றறிவு கேட்டின வரைக்கும் இந்த விஷயங்களை உங்க முன்னாடி கொண்டு வர முடியுதுனால அவ்வளோதான். ஆனால் சில ஆய்வாளர்களோட ரீசர்ச் பேப்பர்ஸை பார்த்தவங்க, அவங்க இந்த குறிப்பிட்ட HAARP கான்ஸ்பிரசி தியரி இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இன்னும் லிட்டலாக சொல்கிறதா இருந்தால் நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை இந்த கான்ஸ்பிரசி தியரி மேலே. அவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தலாமா? HAARP மூலமாக லேசான தாக்கத்தை வேணும்னா ஏற்படுத்த முடியுன்றாங்க. ரொம்ப மைல்டாக மட்டும்தான் இந்த டிசாஸ்டர் சார்ந்த தாக்கத்துக்கு ஆரம்ப கட்டத்தில் ஏற்படுத்த முடியும், மற்றபடி ரொம்ப அட்வான்ஸ்லாம் போக வாய்ப்பே இல்லை. அதுவும் இந்த வளிமண்டலத்தோட லோவர் லேயர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் கூட ஹார்ப்போட தாக்கம் வராது. அதையும் தாண்டி மைல்டாக வந்துச்சுன்னா கொஞ்சமாக மட்டும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் வராதுன்னு திடமாக இருக்கும்னு அந்த ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் Turkey யில் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஏற்பட்டிருக்கு. ஏழு புள்ளி எட்டு ரிக்டர் அளவுகோலுக்கு இந்த முதல் நிலநடுக்கம் ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து ஆறு புள்ளி அஞ்சு, ஏழு புள்ளி மூணு அது போல போயிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட லேசான நில அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கு. அதிகபட்சம் ஒரு எண்பது மணி நேரங்களுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் அங்கே நடக்குதுன்னா இந்த ஹார்ப்பால இதை சாத்தியப்படுத்த முடியாது. அவ்வளோ தூரம் ஒரு விளைவை ஏற்படுத்துகிற ஒரு அழிவு மிஷினை நம்ம மனுஷக்குள்ள கண்டுபிடிக்கலன்னு அவங்க சொல்றாங்க. ஸோ இதை வச்சு அவங்க என்ன கன்க்ளூஷனுக்கு வராங்கன்னா, ஏழு புள்ளி எட்டு ரிக்டர் அளவு நிலநடுக்கம் அப்படின்றது இயற்கையானது தான், இது ஹியூமன் காஸ்ட் earthquake கிடையாது அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்றாங்க. சரிப்பா, ஆய்வாளர்களே சொல்லிட்டாங்க அப்படின்னா மனுஷனால பேரிடரை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு நிலைப்பாடு நம்ம வந்துடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த கண்டென்ட்டை இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ள போகலாம். மனுஷனாலையும் எர்த்குவேக்கை ஏற்படுத்த முடியும். என்னப்பா நீ ஏன் கான்ஸ்பிரசி தேரி பேசுறேன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றேன், அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க. ரெண்டு காரணங்கள் இருக்கு. ரெண்டு காரணங்களால நிலநடுக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா ஹைட்ராலிக் ஃபிராக்சரிங். இது ஆக்சுவலா ஃபிராக்கிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஆயில் இண்டஸ்ட்ரியில கொக்கி மாதிரி ஒரு ஷேப் வச்சு ப்ரெஷர் கொடுத்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்க, அதுதான் ஹைட்ராலிக் ஃபிராக்சரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அழுத்தம் அதிகமாக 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 நில அதிர்வுகளும் அதிகமாகும். இது நடந்திருக்கு. இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்றேனேங்க, இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்க, மெட்ரோ ப்ராஜெக்டே போகுதுன்னு வச்சுங்க. அப்ப இந்த பூமியில அழுத்தம் கொடுக்குற மாதிரி எதனா ஒரு பெரிய மிஷினரி கொண்டு வந்து வேலையை பார்த்தாங்கன்னா பக்கத்துல அதிர்வு ஏற்படல, இதை மைண்ட்ல வச்சுங்க. இது மாதிரி பெருசா ஏற்படுறதான் எந்த ஒரு விஷயம். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் நியூக்ளியர் பிளாஸ்ட். ஒரு அணுகுண்டு ஒரு இடத்துல வெடிக்குதுன்னா அந்த இடம் அப்படி அதிரும். ஹிரோஷிமா, நாகசாக்கி இந்த ரெண்டு இடங்கள்ல போடப்பட்ட அணுகுண்டுகளை யாரும் மறக்க மாட்டோம். அந்த நேரத்துல அங்க நில அதிர்வு ஏற்பட்டதையும் அங்க பாதிக்கப்பட்ட பல பேரும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்க சொல்லுங்க, மனுஷனால பேரிடரை ஏற்படுத்த முடியுமா முடியாதா? இதே கான்டென்ட்டை இன்னும் கொஞ்சம் டீப்பா ரிசர்ச் பண்ணோம்னா இந்த மனுஷன் நம்மளுக்கு கிடைக்கிறாருங்க, நிக்கோலா டெஸ்லா. இவரை மறக்க முடியுமா?
நாம் இப்போ வரைக்கும் கொண்டாட தவறிய ஒரு உலகம் போற்றக்கூடிய விஞ்ஞானின்னு பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனை சொல்லலாம். இவரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்னு கூட தெரியல. எலான் மஸ்க் அவரோட ஒரு முக்கியமான செக்மெண்ட்டுக்கு என்ன பேரை வச்சாரு? டெஸ்லா. அந்த மின்னணு கார்கள்லாம் இருக்கே, இவரோட பேரில் ஓடிட்டு இருக்க கார் தான். அந்த மனுஷன் அதில் தூக்கி மதிக்கிறாப்புல. அப்பேற்பட்ட டெஸ்லா ஒரு எர்த்குவேக் மிஷினை கண்டுபிடிச்சதா ஒரு தகவல் பல்லாண்டு கால விவாதமாக போய்கிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் அவர் கண்டுபிடிச்சாரா இல்லையான்னு ஒரு பெரிய தியரிங்க வலம் வந்துகிட்டு இருக்கு. இல்லை இன்னொருத்தரை மேற்கோள் காட்டணும்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவர்கள். அவர் டைம் டிராவல் மிஷினை கண்டுபிடிச்சதாகவும் ஒரு கூற்று நிலவிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது இப்போ வரைக்கும் நிரூபிக்கப்படலை. அது பாதி ஸ்டேஜில் அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அப்படி ஒரு கண்டுபிடிப்பு அவர் நிகழ்த்தவே இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இல்லப்பா நிகழ்த்திட்டாருப்பா, அது இந்த உலகத்தோட கண்கள்ல இருந்து மறக்கடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. நான் ஒரு ஸ்டாண்டர்டில் எடுக்க விரும்பல மக்களே, it's up to you. Okay, திரும்ப இந்த கண்டென்ட்டுக்குள்ள வாங்க. Nikola Tesla steam powered oscillator ஒன்று தான் உருவாக்குனாராம். இதோட நோக்கம் என்னன்னா, ஆற்றலை ஒன்று திரட்டி நிலத்துல அதிர்வை ஏற்படுத்த செஞ்சு மின்சாரத்தை டிரான்ஸ்மிட் செய்யறது. இந்த ப்ராஜெக்டோட ஒரு முதற்கட்ட சோதனை இணைப்ப நியூயார்க்ல இருக்க கட்டடம் ஒரு முறை அதிர்ந்ததாகவும் அங்கிருந்த மக்கள் அலறி அடிச்சு ஓடினாங்க, நிலநடுக்கம் நினைச்சிட்டு ஓடினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு டெக்னாலஜியை பத்தி அப்ப டெஸ்லா என்ன சொல்லியிருந்தாருன்னு கூட ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுறாங்க. இந்த ப்ராஜெக்ட் ஆரம்ப கட்டத்தில் இருக்க இந்த டெக்னாலஜி சார்ந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் சக்தி வாய்ந்த அளவுக்கு அது அப்கிரேட் பண்ணப்படுறப்ப மிகப்பெரிய அளவுக்கு நிலநடுக்கத்தை கூட ஏற்படுத்த முடியும், அந்த வல்லமை இந்த ஒரு டெக்னாலஜிக்கு இருக்குன்னு அவர் சொன்னதாகவும் பதிவு செய்கிறாங்க. இந்த ஐடியா ஆக்சுவலாக ஃபுல்ஃபில் ஆச்சாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, ப்ரோட்டோடைப் ஸ்டேஜ்லேயே அது நின்றுச்சான், அதுக்கு மேலே எதுவுமே கொண்டு போகலையா. இந்த டைம் ட்ராவல் மிஷின் சம்மந்தமாக ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஒரு விஷயத்தை பண்ணதா சில பேரும் இப்போ வரைக்கும் கூட்டம் முன் வைக்கிறாங்களே, லிட்டரலாக அதே மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட்டும் முழுமை பெறலை, ப்ரோட்டோடைப் ஸ்டேஜ்லேயே நின்றுட்டு இருக்கு. சார் ரைட்டு, இது ஒரு வேளை நின்ன ப்ராஜெக்டாகவே இருக்கட்டும். அதுக்கப்புறம் யாராவது இந்த ப்ராஜெக்டை தூசு தட்டி எடுத்து அதை இன்னும் மெருகேற்றி கொண்டு போயிருந்தாங்கன்னா மனிதனால நிலநடுக்கத்தை இந்த டெக்னாலஜியை பேஸ் பண்ணி ஏற்படுத்த முடியுமா முடியாதா? நாம் அந்த காலகட்டங்களை நேரில் பார்க்கல, இவர் போலாம் பண்ணாரா இல்லையான்னு சொல்லிட்டு. அதனால நம்மளால ஒரு தெளிவான நிலைப்பாட்டுக்கு வர முடியல மக்களே. ஏன்னா நான் முதலே சொன்னதான், கான்ஸ்பிரசி அப்படின்னாலே சுற்றி எங்கெங்கேயோ கொண்டு போகும். நீங்கள் ஃபேக்டையும் கான்ஸ்பிரசியும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப தலையே சுற்றிடும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு புரியுற மாதிரி இந்த கண்டென்ட்டை கொண்டு போயிட்டு இருக்க நம்புறேன். அப்படியே தொடர்ந்து ட்ராவல் பண்ணலாம். இந்த HAARP போலவே பார்த்தீங்கன்னா அயனோஸ்பியர் சார்ந்து இன்னும் ஒரு சில டெக்னாலஜிஸ் இருக்குது. இந்த டெக்னாலஜிஸ்லாம் கான்ஸ்பிரசி தியரி சொல்கிற டெக்னாலஜிஸ் கிடையாது, இப்போ நிஜ உலகத்தில் இருக்கிற டெக்னாலஜிஸ். இதில் கான்ஸ்பிரசி எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த டெக்னாலஜிஸை பேஸ் பண்ணி டிசாஸ்டர் ஏதாவது கிரியேட் பண்ணுறாங்களா இவங்க அப்படின்றதான் கான்ஸ்பிரசி தியரிஸ் முன்வைக்கிற ஒரு பிரதான கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. அந்த கேள்வியை விட்டுருங்க, அந்த டெக்னாலஜியை பற்றி மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். இல்லை முதல் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா பியூட்டரிக்கால இருக்குங்க. ஆக்சுவலாக பியூட்டரிக்காவோட அரசிப அப்சர்வேட்டரி இருக்குல்ல, அங்கே இருக்க டெக்னாலஜி அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அயனோஸ்பியர் ரீசர்ச் ஃபெசிலிட்டியில். இதுக்கப்புறம் யுக்ரைனில் கார்கிவ் பகுதியில் பார்த்தீங்கன்னா அயனோஸ்பெரிக் ரீசர்ச் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. இதை தொடர்ந்து நார்வேல இஐஎஸ்சிஏடி ட்ராம்சோ இந்த பகுதியில் ionospheric heating and short wave radar facility ஒன்று இருக்குது. ஸோ திரும்ப சொல்கிறேன், இந்த மூணு ஃபெசிலிட்டியும் கான்ஸ்பிரசி கிடையாது, இயங்கிட்டு இருக்கிறது. மக்களை, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான்.
எல்லா தியரியவும் கான்ஸ்பிரசி தியரி அப்படின்னு சொல்லி நம்மளால் தாண்டி போயிட முடியாது. ஏன்னா சாதாரண நபர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறது வேற, ஒரு சில முக்கியமான நாடுகளோட அதிபர்கள் முன்வைக்கிறது வேற. ஏன்னா இந்த கண்டென்ட்ல அந்த அதிபர்களை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம், யார் யார் சொன்னால் எப்போ சொன்ன வரைக்கும் பார்த்துருந்தோம். இதை நான் முழுமையாக நம்ப சொல்லலை, ஆனால் சந்தேகிக்கலாம். இது சம்பந்தமான ஆய்வையும் நிச்சயம் கொண்டு போகலாம், தப்பே கிடையாது. இந்த கான்ஸ்பிரசி தியரி உண்மையாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் இருக்குன்னு சொல்லலை, மேபி உண்மையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுவே வெளியே தெரியாதுங்க. ஏன்னா பண்ணுறது பெரிய பெரிய தலைகளாக இருக்கிறப்ப யாரால இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்ல முடியும்? எனக்கு எதுக்காக இந்த கான்ஸ்பிரசி தியரி மேலே, அதாவது இந்த Turkey யில் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தியதே இந்த அமெரிக்காவில் நாட்டோன்னு சொல்கிறாங்களே, இது மேலே எனக்கு ஏன் நம்பிக்கை இல்லை அப்படின்னா, அமெரிக்காவுக்கு Turkey யை விட ரஷ்யா தான் பிரதான எதிரி அப்படின்னு பார்த்தா ரஷ்யாவில் பெரிய அளவுக்கு நிலநடுக்கங்களை ஏற்படுத்தியிருக்கலாமே, ஆனால் ஏன் பண்ண முடியல? இந்த கேள்வி லாஜிக்காக இருக்குல்ல. ஸோ இதனால தான் எனக்கு இந்த விஷயத்து மேலே நம்பிக்கை இல்லை. ஆனால் உங்களுக்கு எப்படியும் நீங்கள் எடுத்துங்க மக்களே. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று சொல்லட்டுமா? மிஷ்கின் அவர்கள் இயக்கத்தில் ஒரு படம் வந்துருந்துச்சு பாருங்க, துப்பறிவாளன்னு சொல்லிட்டு. அந்த படத்தோட ஆரம்ப கட்ட காட்சியிலே பார்த்தீங்கன்னா செயற்கையாக ஒரு மின்னலை உருவாக்குவாங்க, ஒரு குறிப்பிட்ட டெக்னாலஜி வச்சு. அந்த மின்னல் தாக்கி இறக்குறதா காட்டுவாங்க, தண்டரம் சேர்ந்து வரும் தான் நான் நினைக்கிறேன். அதில் படம் முழுக்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் தெரியும் அது இயற்கையாக நடந்த ஒரு விஷயம் கிடையாது, செயற்கையாக அவங்க உருவாக்கியதுன்னு சொல்லிட்டு. ஸோ மிஷ்கின் சார் பயங்கரமாக ரிசர்ச் பண்ணியிருக்காருன்னு தெளிவாக தெரியுதுங்க. ஏன்னா அந்த படம் பார்த்து பல பேருமே கிண்டல் பண்ணாங்க, எப்படி ஒருத்தரால் இது போலாம் ஏற்படுத்த முடியும் மின்னல் இடியெல்லாம் சொல்லிட்டு. ஆனால் HAARP டெக்னாலஜி வச்சு உலகம் முழுக்க இவ்வளோ பெரிய பேச்சு அடிபட்டு இருக்குன்னா ஏன் ஏற்படுத்த முடியாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.